இந்த நாள் இனிய நாளாகட்டும். சோம்பேறியை எறும்பினிடத்தில் போய் சுறுசுறுப்பை கற்றுக்கொள்னு சொல்லி ஒரு வசனம் நமக்கு நன்றாக தெரியும். அதே போல துன்மார்க்கருடைய ஆலோசனையில நடவாதே அப்படிங்கிற வசனம் நன்றாக தெரியும். நம்ம பெரும்பாலும் நம்ம வீடுகளில் எறும்பு நேராக ஊர்ந்து போறதை நீங்க பார்த்துருப்பீங்க. தங்களுக்கு தேவையான அந்த உணவு துணிக்கைகளை எடுத்துட்டு போறதை நீங்க பார்த்துருப்பீங்க. ஆனா இன்னொரு வீடியோ இப்போ நீங்க பாருங்க, அந்த வளையத்துக்குள்ள அந்த எறும்பு சுத்தி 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 வருகிறது. இது எப்படி? இதுக்கு பேர் தான் டெத் ஸ்பைரல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எறும்பானது அந்த வளையத்துக்குள்ள சுத்தி சுத்தி போக வழி தெரியாம அப்படி சுத்தி வருகிறதுனால அது சுத்தி வந்து இறந்து போகிறது. ஏதோ ஒரு எறும்பு இப்படி வழிகாட்டின அப்படின்னால எல்லா எறும்பும் அப்படியே சுத்தி வருகிறது. அந்த வளையத்திலிருந்து வெளியே போன எறும்புகள் தப்பித்துக் கொள்கிறது. இதே போலதான் துன்மார்க்கருடைய ஆலோசனை நடந்துச்சுன்னா நமக்கு மரணம் நிச்சயம். இந்த மரணத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ள சரியான ஆலோசனை கேட்போம். காட்.